அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி bags எல்லாம் ஆர்டர்ஸ் முடிஞ்சிட்டு இன்றைக்கி டெஸ்பேச் பண்ண போகிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். மூணு ரோல் பேகு, ரெண்டு ரோல் பேகு, ஒன்றரை ரோலு, ஒன்றே கால் ரோலு, ஒரு பிஸ்கட் நாட்டு, இந்த எல்லா பேக்ஸும் ஒரு ஆர்டருக்காக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு வீடியோவில் காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் போட்டிருக்கேன். எல்லா கலர்ஸும் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கோம். இந்த பேக் மூணு ரோல் பேகு, நாலு ரெண்டு கட்டம் தான். இது ரெண்டு ரோல் பேகு, நாலு ரெண்டு கட்டம். இது ஒன்றே முக்கால் ரோலு, நாலு ரெண்டு கட்டம்.
இந்த பேக்ஸுங்க எல்லாம் ஒன்றரை ரோலு. இது வெர்டிக்கல் டிசைனு.
இந்த மூணு ரோல் பேகு ஆறு பேகு, ஆறு பேகுமே ஆறு கலரில் போட்டிருக்கு. ஆறு கலர் காம்பினேஷனில் போட்டிருக்கோம். நான் இந்த ஒரு க்ரீன் அண்ட் சாண்டில் மட்டும் நான் அளவு சொல்கிறேன். எல்லாமே ஒரே சேம் பேட்டர்ன் தான். நாலு ரெண்டு கட்டம், நீளம் முப்பத்தாறு, எட்டு அடி ஒயர் வெட்டிக்கணும், முப்பத்தாறு கட் ஒயரு, பதினஞ்சு அகலம், ஹைட் வந்து முப்பத்தி மூணு. எட்டு அடி ஒயர் வெட்டிக்கணும், முப்பத்தாறு ஒயர் வெட்டிக்கணும், அகலம் வந்து பதினஞ்சு, உயரம் வந்து முப்பத்தி மூணு. இதுதான் இந்த பெரிய சைஸ் பேக்கு அளவு. இது இது எங்கள் ஒயரில் நான் கொடுக்குற அளவுகள். இது அவங்கவுங்க ஊரில் உங்கள் ஊரில் எப்படி கிடைக்குதோ ஒயர் பொறுத்து தான். கொஞ்சம் கூட எட்டே காலோ எட்டரையோ நீங்கள் வெட்டிக்கலாம். நீங்கள் இது எங்களுக்கு மூணு ரோல் கரெக்டாக வருது. இது வந்து ரெண்டு ரோல் பேகு, இதுவும் ரெண்டு ரோல் பேகு. இது சஃபயர் க்ரீன் அண்ட் எல்லோ, இது வந்து காப்பர் அண்ட் ப்ளூ, இதுதான் கலரு. இதுக்கு நான் அளவு சொல்கிறேன். ஏழரை அடி க ஒயர் வெட்டிக்கணும், இருபத்தெட்டு ஒயர் வெட்டிக்கணும் நம்ம. இது நாலு ரெண்டு கட்டமே தான். உயரம் வந்து இருபத்தி ஏழு போட்டு ஒன்று மடக்கிடணும். இதுதான் இந்த ரெண்டு ரோல் பேக்கோட அளவு. ஏழரை அடி ஒயர் வெட்டிக்கணும், இருபத்தெட்டு ஒயர் கட் ஒயரு, அகலம் வந்து பதினொன்று, உயரம் இருபத்தி ஏழு. இதுதான் ரெண்டு ரோல் ஒயர், ரெண்டு ரோல் பேக்கு அளவு. இது ஒன்றே முக்கால் ரோலு.
இந்த பேக்ஸ் எல்லாமே ஒன்றே முக்கால் ரோலு. இது ஏழே கால் அடி வெட்டிக்கணும். இருபத்தி ஆறு நீளம், இருபத்தாறு ஒயர் வெட்டிக்கணும். அகலம் பதினொன்று,
உயரம் இருபத்தஞ்சி.
இது வந்து ஒன்றே முக்கால் ரோலு. இது ஒன்றரை ரோலு. இது வந்து மூணு ரோல் எடுத்திங்கன்னா ஒரு ரோல் வந்து காமனாக ஒயிட்டு, ரெண்டு கலர் வந்து எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது இந்த ஒன்றரை ரோலுக்கு வந்து ஆறே முக்கால் அடியில் ஒயர் வெட்டிக்கணும். இருபத்தி மூணு ஒயரு, அகலம் வந்து பதினொன்று, அகலம் பதினொன்று, இது இருபத்தி மூணு. ஹைட் வந்து இருபத்தி மூணு போட்டு ஒன்று மடக்கிடணும். பேக் வந்து நல்லா பெரிய அகலமான பேக்காகவே கிடைக்கும். இது எல்லா பேகுக்குமே இந்த ஹூக் மாடல் கைப்பிடி தான் போட்டிருக்கோம் நம்ம. கஸ்டமர் கேட்டது நார்மல் கைப்பிடியும் போடலாம், கஸ்டமர் கேட்டதுனால இந்த ஹூக் மாடல் போட்டிருக்கோம் நம்ம. கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்கு. பிங்க்கு, ப்ளூ, ஆரஞ்சு, எல்லோ அந்த மாதிரி. இது ஒன்றே முக்கால் ரோல் லஞ்ச் பேக். இது நார்மல் பேஸ் போட்டு ஹைட் வந்து பிஸ்கட்டில் போட்டிருக்கு. க்ரீன் அண்ட் பிங்க்கு. ஃபுல் பேஸுமே இருபதுக்கு பன்னெண்டு. இதுவும் ஆறே முக்கால் அடி எடுத்து கட் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். எல்லாமே க்ரீனில் போட்டுட்டு மேலே வந்து ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு போடுற டிசைன் கிராஸில், கீழே நார்மல் போட்டு மேலே கிராஸ் டிசைனு அது போட்டுட்டு நல்லா நீட்டாக மடிச்சுட்டு ஃபினிஷிங் பாருங்கள். இதுக்கு வந்து நார்மல் ஹேண்டில் தான் கேட்டாங்க, அதனால் இதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். நம்ம கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ நம்ம அதை தான் நம்ம போட்டு கொடுக்குறோம். நம்ம மூணு ரோல், ரெண்டு ரோல், ஒன்றரை ரோல், ஒன்றே முக்கால் ரோல் எல்லா சைஸ்லேயுமே நம்ம இந்த பேக்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். இது எல்லா பேக்குமே இன்றைக்கி அனுப்பி விடுறேன். சரி, பார்சல் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம உங்களுக்கும் இந்த மாதிரி பேக்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணுங்கள். பேக்ஸ் வேணுங்கிறவங்க மட்டும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அல்லது வெறும் என்கொயரியாக இருந்தால் தயவு செஞ்சு பண்ண வேண்டாம் ப்ளீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.